அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருமாவளவனை அழிக்க நினைக்கும் bjp rss. ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக வலம் வந்து கொண்டிருப்பவர் தொல் திருமாவளவன் அவர்கள். இரண்டு முறை எம்பியாகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து தனது மக்களுக்காக அவர் தொடர்ந்து போராடி வருகிறார். இன்று தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக அடையாளம் காட்டப்படும் ஒரே தலைவராக, தன்னிகரற்ற தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். திருமாவளவனை ஆரம்ப காலகட்டத்தில் அடையாள அரசியலின் தலைவராகவும் தலித்தின தலைவராகவுமே அடையாளப்படுத்தினார்கள். இவர் மதுரையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பல போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருந்தார். இதனால் இவரை தலித்திய தலைவர் என்றே அனைவரும் கூறி வந்தார்கள். இவர் மதுரையில் பல போராட்டங்களை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக செய்து வந்தபோது திரு ஜி கே மூப்பனார் அவர்கள் தேர்தல் அரசியலுக்கு இவரை அழைத்து வந்தார். தேர்தல் அரசியலில் களம் கண்ட இவர் தொடர்ச்சியாக தனது வளர்ச்சியை மெருகேற்றிக் கொண்டிருந்தார். பிற்காலத்தில் தமிழ் தேசிய தலைவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். ஈழப் போராட்டத்தின் பொழுது இந்திய அரசு இலங்கைக்கு ஆதரவாக செயல்படக்கூடாது, அங்கு பாதிக்கப்படும் தமிழர்களை பாதுகாத்து அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டும், இறுதிக்கட்ட போரை நடத்தக்கூடாது என்று மறைமலை நகரில் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தது போன்ற பல போராட்டங்கள் இவரை தமிழின தலைவராக அடையாளப்படுத்தியது. இதேபோன்று பாலசிங்கம் அவர்கள் மறைந்தபோது தமிழகத்தின் ஒற்றை அடையாளமாக அங்கு சென்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். அன்றைய சூழலில் தமிழகத்தின் ஏழு கோடி தமிழர்களின் ஒற்றை பிரதிநிதியாக அங்கு நின்றார். தமிழ் தேசிய தலைவரான மேதகு பிரபாகரனின் உற்ற தோழராக திருமாவளவன் வலம் வந்தார். எனவேதான் திருமாவளவனை அழைத்து பேசக்கூடிய நிலையில் தமிழ் தேசிய தலைவர் அவர் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருந்தார். இது மட்டும் அல்லாமல் தமிழ் மீது கொண்ட உணர்வின் காரணமாக தனது கட்சிக்காரர்களுக்கு தமிழ் பெயரை சூட்டியதோடு மட்டும் அல்லாமல் தனது தந்தைக்கும் தமிழ் பெயரை சூட்டினார். இவை மட்டும் அல்லாமல் பல லட்சம் பேருக்கு இதுவரையிலும் தமிழ் பெயரை சூட்டவும் வைத்துள்ளார். இவ்வாறு தலித்திய தலைவரிலிருந்து தமிழ் தேசிய தலைவராக உயர்ந்த திருமாவளவன் அவர்கள் தற்பொழுது அனைத்து சமூகத்திற்குமான தலைவர் என்ற பிம்பத்தை உருவாக்கி வருகிறார். அதற்கு காரணம், ஆரம்ப காலகட்டத்தில் தனி தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பின்பு பொது தொகுதிகளையும் கேட்டு பெற்று அங்கும் தேர்தல் அரசியலில் களம் குதித்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை பெற்ற திருமாவளவன் அவர்கள் அதில் இரண்டு பொது தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளார், இரண்டு தனி தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளார். இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தற்பொழுது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் ஒரு பொது தொகுதியை கண்டிப்பாக வேண்டும் என கேட்டு திமுக கூட்டணிக்கு நிர்பந்தம் கொடுத்து வந்தார். ஆனால் இறுதி வரையிலும் கிடைக்கவில்லை. தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தலித்திய தலைவர்கள் மட்டும் அல்லாமல் பிற தலைவர்களும் அடையாளம் காட்டக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி அடைந்து உள்ளார்கள். தனது கட்சியை அடையாள அரசியலிலிருந்து தேசிய நீரோட்டத்தில் இணைக்கவே அவர் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே குரல் கொடுத்தார் என்ற மாயையை மாற்றி அனைத்து மக்களுக்குமான தலைவராக இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறார். உண்மையை கூற வேண்டும் என்றால் பாராளுமன்றத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து விவாதங்களிலும் அனைத்து விதமான சட்ட மசோதாக்களிலும் இவர் தனது ஆதங்கத்தை பதிவு செய்து வருகிறார். தமிழகத்திலிருந்து பல தலைவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்தாலும் கூட ஒரு சிலர் அதில் பங்கேற்பதே இல்லை. திருமாவளவன் அனைவருக்குமான தலைவராக டெல்லியில் பரிணமித்துக் கொண்டு இருக்கின்றார். இவ்வாறு ஒடுக்கப்பட்ட மக்கள் தமிழ் தேசியம் என்ற சிந்தனையில் வந்த திருமாவளவன் தற்பொழுது சனாதன எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்துள்ளார். மத்திய அரசானது தொடர்ந்து சனாதன கொள்கைகளை புகுத்தி மீண்டும் சனாதன அரசை நிறுவ முயற்சிப்பதாகவும், எனவே அதற்கு எதிராக சனாதன எதிர்ப்பு மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு போன்றவற்றை நடத்தினார். தற்பொழுதைய காலகட்டத்தில் தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்தியாவில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மையினர்கள் என அனைவருக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒற்றை தலைவராக திருமாவளவன் விளங்குகிறார். தமிழகத்தில் மட்டும் அல்லாமல் விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சி என்பது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா என்ற பிற மாநிலங்களிலும் போட்டியிட்டிருந்தது. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வளர்ச்சியாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. மற்றபடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்ற மாநிலங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து களமாடி வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளையும் rss கொள்கைகளையும் மோடி அவர்களினுடைய சித்தாந்தத்திற்கு எதிராகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக இந்தியாவில் இருப்பவர் தொல் திருமாவளவன் அவர்களே. எனவே ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் இந்தியா முழுவதிலும் பலர் உள்ளார்கள். அவர்கள் அனைவருமே இன்று பாரதிய ஜனதா கூட்டணியிலேயே அங்கம் வகிக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கும் ஒன்று இரண்டு இடங்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் சொல்வதை கேட்டு நடந்து கொள்கிறார்கள். ஆனால் தென்னகத்திலிருந்து திருமாவளவன் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அரசியல் செய்கிறார். ஏன் இந்திய அரசியலிலேயே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்குரல் விடும் அளவிற்கு இவர் மட்டுமே உள்ளார். எனவேதான் தமிழகத்தில் rss பேரணி நடத்தப்படும் என்று கூறியபோது அதற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பேரணி நடத்துவோம் என்று எதிர்பேரணிக்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தார். நீதிமன்றம் சென்ற இந்த வழக்கு என்பது இருவருக்குமே அனுமதியை மறுத்தது. அந்த அளவிற்கு சனாதன எதிர்ப்பில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி அதற்காக களமாடி வருகிறார். எனவேதான் சிறுபான்மையின மக்களும் திருமாவளவனை தொடர்ந்து ஆதரித்து வருகிறார்கள். எனவேதான் திருமாவளவனினுடைய வெற்றி என்பதும் உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. திருமாவளவனை வீழ்த்தினால் தமக்கு எதிராக, தங்கள் கொள்கைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஆள் இல்லை என்ற நிலையிலேதான் இன்று பாரதிய ஜனதா கட்சி உள்ளது. எனவேதான் திருமாவளவன் போட்டியிட்ட தொகுதிகளில் சென்ற முறையே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே பல உள்ளடி வேலைகளை செய்து அவரை தோற்கடிக்க முயற்சித்தது. இறுதி நேரத்தில் வெறும் மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றார். இந்த முறையும் வேலூரைச் சேர்ந்த திருமதி கார்த்தியாயினி அவர்களை கொண்டு வந்து சிதம்பரத்தில் நிறுத்தி அவரது வெற்றியை தடுக்க நினைத்தார்கள். ஆனால் கார்த்தியாயினி தேர்தல் பிரச்சாரம் செய்ய சென்ற பல ஒடுக்கப்பட்ட மக்களின் கிராமங்களில் அவரை உள்ளேயே விடவில்லை. அவரை திருப்பி அனுப்புவதிலேயே குறியாக இருந்தார்கள். இதனால் தன் சொந்த சமூக மக்களையே நீங்கள் எல்லாம் இப்படித்தான், நீங்கள் வளர்ச்சியை அடையவே மாட்டீர்கள், உங்களிடமிருந்து ஒரு தொழில் அதிபராவது பெரும் தலைவராவது உருவாகி இருக்கிறார்களா என திட்டினார். இது சொந்த சமூக மக்களுக்கே கொதிப்படைய செய்திருந்தது. இந்த முறை திருமாவளவன் அவர்களே சிதம்பரத்தில் வெற்றி பெறுவார் என்று உறுதியாகிவிட்டதாகவும், எனவேதான் கார்த்தியாயினி அந்த ஆதங்கத்தை இவ்வாறு வெளிப்படுத்தி வருகிறார் என்றும் பல நிருபர்களே கூறி வந்தார்கள். அந்த அளவிற்கு திருமாவளவனினுடைய வருகை என்பது தமிழக அரசியலில் நீக்கமற இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுதைய காலகட்டத்தில் இவரது அரசியல் என்பது இந்திய அளவிலும் தேவைப்படுவதாக பல அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.